Hi friends, Friday vlog. நேற்றுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லையா? நாங்கள் ஃப்ரைடே வந்து ஹெவ்லாக் அப்படிங்கிற ஒரு ஐலாண்ட் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக ஒரு செவன் டென்னுக்கெலாம் நாங்கள் இங்கே ஜெட்டிக்கு வந்தாச்சு. ஒரு செவன் டென்னுக்கு வந்து நாங்கள் செக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு செவன் ஃபார்ட்டிக்கெல்லாம் நாங்கள் போக போகிற ஷிப் இது தான். இந்த ஷிப்பில் ஏறிட்டோம். நாங்கள் போன ஷிப்போட நேம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ரோஸ் தான். இந்த ஒயிட் அண்ட் ப்ளூவில் இருக்குது இல்லையா, இதுதான். இதை வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஷிப் தான் இங்கே இந்த லைனில் நின்றுது. நாங்கள் சீக்கிரமாகவே ஷிப்பில் ஏறியாச்சு. அதுக்கப்புறமா தான் பேசஞ்சர்ஸ் எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு ஏறினது நாங்கள் தான். இந்த ஷிப்பில் சீட் எல்லாமே ஃபில் ஆகிடும். பட் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. இந்த ஷிப்பில் பார்த்திங்கன்னா ப்ரீமியம், டீலக்ஸ் அண்ட் ராயல் அப்படிங்கிற மூணு ஸ்டேஜ் இருக்குது. இதில் நாங்கள் டீலக்ஸ் தான் புக் பண்ணி அந்த சீட்டில் போய் உட்காந்தாச்சு. நாங்கள் இருந்த இடத்துல ஃபுல்லாகவே ஏசி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் விண்டோ சீட்டு தான் வேணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் உட்காந்துருந்தேன். கரெக்டாக சன்லைட் அடிக்கும்போது கொஞ்சம் என்ன தான் ஏசி இருந்தாலும் கொஞ்சம் ஹீட்டாகவே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா பேசஞ்சர்ஸுமே வந்துட்டாங்க. ஸோ சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் ஷிப்பை எடுத்தாச்சு. காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு தான் போனோம். அதுக்காக ஹஸ்பண்டுக்கு எதுவுமே செலவு வைக்காமல் போக முடியாது இல்லையா? அதனால் ஷிப்பில் போயிட்டு ஒரு ப்ரௌனி எனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த ஜூஸோட நேம் காட்டோ அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணியிருந்தாங்க. ஷிப்லேயே தான் வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்து ஸ்கிப் பண்ணிட்டு போனோம் இல்லையா, நம்மளோட ஃபேவரட்டான எனர்ஜி ட்ரிங்க் காஃபி, அதையும் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு ட்ராவலை. ஹெவ்லாக்கில் மொத்தம் மூணு முக்கியமான பீச் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட் காலாபத்தர், அதுக்கப்புறம் எலிஃபண்ட் பீச், அதுக்கப்புறம் ராதாநகர் பீச். இப்போது நான் வந்து இந்த ரெண்டு வீடியோவாக போட போகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ராதாநகர் பீச், அதுக்கப்புறமா காலாபத்தர் பீச். நாங்கள் எலிஃபண்ட் பீச்சுக்கு போகலை. ஸோ இந்த ரெண்டு வீடியோவையும் ரெண்டு பார்ட்டாக போடுறேன். இன்றைக்கி ராதாநகர் பீச் தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பீச்சோட என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக எனக்கு என்னாச்சுன்னா, ஹஸ்பண்ட் நான் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன்னு வந்து சொல்லும் போதே எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அந்தமானில் எல்லா பீச்சுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எல்லாமே ரொம்ப காமாக இருக்கும். ஃபோட்டோஷூட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ராதாநகர் பீச் மட்டும் ஃபோட்டோஷூட்டுக்கு ப்ளஸ் நம்ம போய் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கும் சூப்பரான இடம்னு சொல்லலாம். அந்தமானுக்கு யாராவது வந்தீங்க அப்படின்னா மஸ்ட்டாக நீங்கள் போக வேண்டிய இடம்னு என்னை கேட்டால் இந்த ராதாநகர் பீச் தான் சொல்லுவேன். ஹெவ்லாக்கில் இருக்குது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்தமானில் இருக்க எல்லா பீச்சுமே ரொம்ப காமாக இருக்கும். இந்த வேவ்ஸ் எல்லாம், இந்த கடலில் வேவ்ஸ் எல்லாம் சுத்தமாகவே வராது. அப்படியே வந்தாலும் ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். பட் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு எல்லா பீச்சுமே சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ராதாநகர் பீச் பார்த்திங்க அப்படின்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கும் நல்லாயிருக்கு. வேவ்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய வேவ்ஸாகவே இருந்தது. நம்ம உள்ளே போய் விளையாடுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ஹஸ்பண்ட் உள்ளே வந்து விளையாடலன்னு சொல்லிட்டார். ஸோ நானும் பாப்பாவும் மட்டும்தான் உள்ளே போய் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நானும் பாப்பாவும் உள்ளே தண்ணிக்குள்ளே போய் விளையாண்டுருப்போம். அதுக்கப்புறமா ஹஸ்பண்டு, நான், பாப்பா மூணு பேரும் கொஞ்சம் வாக் பண்ணலாமே, இவ்வளோ தூரத்தும் இருக்கு இல்லையா, அதனால் வாக் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க ரெண்டு பேரும் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க, முன்னாடி போயிட்டாங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் மெதுவாக போகலாமேன்னு சொல்லிட்டு தான் நடந்து போயிட்டுருந்தேன். இந்த பீச்லேயே ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன காட்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அது ப்ளஸ் சேர் எல்லாமே போட்டிருந்தாங்க. உள்ளே ரெசார்ட் இருக்கா என்னன்னு தெரியல, நான் வெளியில் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரி அந்த இதுலலாம் உட்கார தான் கூடாது, கொஞ்சம் நின்றுட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு சின்னதாக ஒரு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாக் பண்ண ஆரம்பித்தாச்சு. செப்பலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது காலில் ஏதோ வித்தியாசமாக படுது, என்னன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஜெல்லி ஃபிஷ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே செத்து போய் இந்த மாதிரி கரையில் கிடந்தது. எப்படியும் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு ஜெல்லி ஃபிஷ்ஷை மிதித்ததுக்கப்புறமா தான் நானே பார்த்தேன். இங்கே அங்கங்கே இருக்குது இல்லையா, அது எல்லாமே ஜெல்லி ஃபிஷ் தான் இறந்து போய் கிடக்கு. நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன், இந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து ரொம்ப ஆபத்தானது, அதை வந்து தொடக்கூடாது, அதை கடித்தா ரொம்ப விஷம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதை மிதிச்சிட்டோமே அப்படின்னு கவலையிலேயே ரிட்டன் போயிடலான்னு சொல்லிட்டு ரிட்டன் போயிட்டுருந்தேன். நான் ஃபஸ்ட்டு மிதித்தது ஏதோ ஒன்று ரெண்டு ஜெல்லி ஃபிஷ் தான். இந்த கவலையில் ரிட்டன் போகிறேன்னு சொல்லிட்டு எப்படியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஜெல்லி ஃபிஷ்ஷை மிதிச்சிருப்பேன். இறந்து போன ஜெல்லி ஃபிஷ்ஷை தெரியாமல் மிதிச்சிட்டா ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கேஷுவலாக நடந்து போயிருந்தால் கூட ஜெல்லி ஃபிஷ்ஷெல்லாம் மிதிக்காமல் தான் போயிட்டுருப்பேன். பார்த்து பார்த்து நடக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெல்லி ஃபிஷ்ஷை இருந்த ஜெல்லி ஃபிஷ்ஷெல்லாம் மிதித்து மிதித்து ரிட்டன் வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே கண்டிப்பாக அந்தமான் ஒரு நாள் வரணும். வந்தீங்க அப்படின்னா இந்த ராதாநகர் பீச் இருக்கு இல்லையா, அதையும் ஒரு விசிட் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த ஒரு பார்ட்டு தான் போட்டிருக்கேன். நாளைக்கு காலாபத்தருங்கிற ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம் இல்லையா, அதை ரெண்டாவது பார்ட்டாக நான் அப்லோட் பண்ணுறேன். எலிஃபண்ட் பீச் நாங்கள் இப்போ போகலை, நெக்ஸ்ட் டைம் போகும்போது அதையும் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இந்த அந்தமான் vlog எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Daily morning twelve o'clock நம்மளோட வீடியோஸ் எல்லாம் வந்துடும். Thank you.